பத்தாயிரமா, உள்ள உட்காந்துருக்கணும் பத்தாயிரமா. அப்பனா நீங்க விற்காதீங்க, மதுவை விற்காதீங்க, மக்களை ஏமாத்தாதீங்க. நீங்க இந்த மதுக்கு இப்ப ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து கலைஞர் காலத்துல இருந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது என்னது மது ஒழிப்பா, மது விலக்கு, மது விலக்கு கொண்டு வரப்படும், மது விலக்கு கொண்டு வரப்படும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இரண்டு தடவை கலைஞர் இருந்தார், அப்பவும் மது விலக்குன்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தலை இப்போ இருக்கிற முதலமைச்சர் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது விலக்கு அமல்படுத்தப்படும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கை, முதலமைச்சரோட தங்கை கனிமொழி என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது விலக்கு அமல்படுத்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்த திமுகவோட கலைஞரோட பேரன் வரைக்கும் இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது விலக்கு அமல்படுத்தப்படும் சொல்றாங்க. இன்னுமே உதயநிதி மயனும் வந்து சொல்லுவாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது விலக்கு வழங்கும். அப்போ வந்து வாயிலேயே வடை சுடுறவங்க இவங்க. இந்த மாதிரி பொய்யான பிரச்சாரத்தை நம்பி நம்பி தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து ஏமாறாதீர்கள். கொஞ்சமாவது விழித்து சிந்திச்சு உங்க சுயறிவோட சிந்திச்சு நல்ல ம மக்களுக்கு தொண்டு செய்கிறவங்களை, நல்ல அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுங்க.